தமிழ்நாட்டில் கோகைன் போன்ற போதைப் பொருட்களின் நடமாட்டம் அதிகரித்து வருகிறது என்பது கவலைக்குரிய விஷயம். சமீப காலமாக கோகைன் உள்ளிட்ட பல வகையான போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில், குறிப்பாக சென்னையிலும் புறநகர் பகுதிகளிலும் பிடிபட்டு வருகின்றன. காவல்துறையின் அறிக்கைகள் மற்றும் ஊடகச் செய்திகளின்படி கோகைன் கடத்தலில் பல சர்வதேச வலைப்பின்னல்கள் நெட்வொர்க்ஸ் ஈடுபட்டுள்ளன என்பதும், அவை டார்க்நெட், கிரிப்டோ கரன்சிகள் கிரிப்டோ கரன்சிஸ், பார்சல், கூரியர் சேவைகள் போன்றவற்றை பயன்படுத்தி போதைப் பொருட்களை கடத்தி வருகின்றன என்பதும் தெரிய வந்துள்ளது. சமீபத்திய கைதுகள் மற்றும் பறிமுதல்கள். சென்னை பரங்கிமலை பகுதியில் ஒன்று கிலோ கோகைன் பறிமுதல் செய்யப்பட்டதும், இதில் ஈடுபட்ட எட்டு பேர் கைது செய்யப்பட்டதும் அண்மையில் நிகழ்ந்துள்ளது. இதன் மதிப்பு ஆறு கோடி ரூபாய் என கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் ராமநாதபுரம் கடற்பகுதியில் பிளாஸ்டிக் கழிவுகள் சேகரிப்பவர்களுக்கு கோகைன் பாக்கெட் கிடைத்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நடிகர் ஸ்ரீகாந்த் போன்ற சில பிரபலங்களும் கோகைன் பயன்பாடு தொடர்பான வழக்குகளில் சிக்கி விசாரணையில் உள்ளனர். இது போதைப்பொருள் பயன்பாடு சமூகத்தின் பல்வேறு மட்டங்களிலும் பரவி வருகிறது என்பதை காட்டுகிறது. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள். கஞ்சா, கோகைன் போன்ற போதைப் பொருட்கள் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களிடையே புழக்கத்தில் இருப்பது பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. சில சம்பவங்களில் போதைப்பொருள் பயன்படுத்திய மாணவர்கள் ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்களை தாக்கிய நிகழ்வுகளும் பதிவாகியுள்ளன. தமிழ்நாடு அரசு போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. போதைப்பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு நார்காட்டிக்ஸ் இன்டெலிஜென்ஸ் பியூரோ என்ஐபி போன்ற தனிப்பிரிவுகள் உருவாக்கப்பட்டு கடத்தல்காரர்கள் மற்றும் விற்பனையாளர்களை கண்டறிந்து கைது செய்வதுடன் பள்ளி, கல்லூரி மாணவர்களிடையே விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி வருகின்றன. போதைப்பொருள் கடத்தலில் தொடர்ந்து ஈடுபடுவோர் குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுவதுடன் அவர்களது வங்கிக் கணக்குகள் மற்றும் சொத்துக்களை முடக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. கூரியர் மற்றும் பார்சல் நிறுவனங்களுக்கு கட்டுப்பாடுகள். போதைப்பொருள் கடத்தலுக்கு கூரியர் மற்றும் பார்சல் சேவைகள் பயன்படுத்தப்படுவதை தடுக்க காவல்துறை சில புதிய கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இதில் அனுப்புனர்.